Tamilvox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Muthaleef அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், நேற்று Annamalai யுடைய செய்தியாளர் சந்திப்பு, அதுல பல கேள்விகள் எழுப்பப்படுது.
வணக்கம்.
நான் எனக்கு எந்த குரூப்பும் கிடையாது, நான் எந்த குரூப்பையும் சேர்க்கல, நான் யாருக்கு எதிராகவும் வேலை செய்யல, என்கிட்ட வார் ரூம் அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை, நான் கட்சிக்கு மாநில தலைவர்னு ஒருத்தர் இருக்காரு, இனி அவரு பாப்பாரு, அதை தாண்டி நிறைய ஆக்டிவான அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்க, என்ன ஏன் செய்தியாளர் சந்திக்க மாட்டேன், நான் ஏன் செய்தியாளர் சந்திக்க மாட்டேன்னு ஏன் இவ்வளவு கேள்விகள் எழுப்புறீங்க, எனக்கு வேலை இல்லை, இப்போவும் நான் சொல்றேன் தலைவர் பதவிங்கிறது வெங்காயம் மாதிரி தான், உரிக்க உரிக்க உள்ள ஒண்ணும் கிடையாதுன்றது தான் இப்போ என் நிலைப்பாடு அப்படின்னு ஒரு மாதிரி கோபமா பேசுற மாதிரி இருக்கே சார்.
தலைவர் பதவி உரிக்க உரிக்க வெங்காயம்னா நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க?
ம் அந்த pressmeet பாத்தீங்களா சார்?
நீங்கள் உங்களை த பார்த்தேன் பார்த்தேன்.
அவரோட துணி அவரு
தலைவர் பதவி விட்டு எடுத்த பிறகு நீங்கள் ஏன் இவ்வளோ பதறீங்க?
ஆ
தலைவர் பதவி தான் உரிக்க உரிக்க வெங்காயம்னா இருபத்தி நாலில் நீங்கள் பண்ண வேலை என்ன சாதாரண வேலையா?
ம்
அது தலைவர் பதவி இருக்கிறதுனால தானே செய்ய முடிஞ்சது. அதனால் நீங்கள் தலைவர் பதவினால இவர் அடைந்த ஆதாயங்கள்லாம் எவ்வளோ இருக்கும்?
ஓகே.
வராகின்னு அவங்களுடைய அந்த வார் ரூம் பாஜக அது இருக்கும்போது நீங்கள் எதுக்கு தனியாக ஒரு வார் ரூம் ஆரம்பிச்சீங்க?
ம் ம்
சரி, நீங்கள் எதாவது பண்ணுவீங்கன்னு தானே உங்களை அனுமதிச்சாங்க. ஆனால் நீங்கள் பண்ணதெல்லாம் உங்களுடைய ஆர்மின்னு வச்சுக்கிட்டு உங்கள் புகழ் பாடுறது எல்லாம் ரைட், ஓகே. இவர் புகழ் அடைஞ்சான்னா பாஜக அடைஞ்சான்னா எல்லாமே பாஜக தானே தானே எல்லாம் பார்த்தாங்க.
பாஜக ஆனா ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணலையே.
ஆனால் இவர் பண்ண வேலைலாம் எப்படி ஆச்சு?
ம்
இன்னொன்று ஃபைல்ஸு மற்ற விஷயங்கள் தொடர்ச்சியாக இன்றைக்கி கூட ஒரு சேனலில் நம்ம பேசின அதே விஷயத்தை எடுத்துகிட்டு பேசுகிறாங்க.
ம்
இப்போலாம் சேனல்கள் எப்படி ஆகிட்டாங்கன்னா, இதில் பேசுகிறத எடுத்துக்கிட்டு டாப்பிக்கை எடுத்துகிட்டு பேசுகிற அளவுக்கு அப்படி போயிட்டாங்க. எதுவும் கிடைக்கலையா, என்ன பண்ணுறது? யாராவது ஒரு விஷயம் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Annamalai என்டிஏவை உடைத்தார், அதுக்கு Annamalai தான் காரணமாக இருந்தார்ன்றது டாபிக் நம்ம இப்போ கூட பேசணும் லேட்டஸ்ட்டாக.
ம் ம்
இன்றைக்கி ஒரு சேனலில் அதை எடுத்துகிட்டு பேசுகிறாங்க. அப்போ இது அவங்க கொஞ்சம் மேலோட்டமாக அப்படி இப்படின்னு தொடாமல் போகிறாங்க. ஆனால் அதானே உண்மை, Annamalai இது உடைச்சதுக்கு அவர் காரணம்னு சொல்லிட்டு அப்படிப்பட்டவரை தானே, அதனால தானே தூக்குறாங்க.
ம்
காரணம் யோசிச்சு பாருங்க. ரெண்டு கட்சி ஒன்று சேருது, பிரிந்தவர்கள் கூடுகிறார்கள், ஏன் இவரை தூக்குறாங்க?
ம்
நீங்கள் எதுவுமே செய்யலைன்னா ஏன் அவங்கள தூக்குறாங்க? அவங்களுடைய கோரிக்கை ஏன் அவங்கள தூக்க சொல்லி வருது?
ஓகே.
அப்போ இதுக்குள்ள கூட்டுக்குள்ள குண்டு வச்சிங்க, அதனால தானே தூக்குறாங்க. சரி,
அதுக்கப்புறமும் மதுரையில amithsha கடுமையா கண்டித்தும் திரும்பவும் செய்தியாளர் சந்திப்புல அதை பேசுறாரு.
இல்லை இந்த தடவை அவர் அப்படி பேசலை.
ம்
அவர் பேசுறது வந்து கூட்டணி ஆட்சியா அப்படியா இப்படியான்னு கேட்கப்போ அதுலும் தப்பிக்கணும்.
ம் பாஜக ஆட்சின்னு சேஃபான பதில சொல்லிட்டு போயிடலாமே.
இந்த நான் நான் சொன்னேன்ல, ஆ நான் என்ன சொல்கிறேன், ndaalliance ஜெயிக்கும்னு amithsha பேச அந்த மொழிபெயர்ப்பாளர் அவர் வேணும்னே பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து வந்த இடம் வேற, திடீர்னு திடீர்னு அவர் திடீர் சங்கியா வந்திருக்காரு.
கூட்டணி ஆட்சி.
அவர் அவர் நோக்கம் என்னன்னுலாம் நமக்கு தெரில. பாஜக அதிமுக தலைமையிலான கூட்டணின்னு அந்த வார்த்தையை பிரிக்கிறார்.
ம்
கேட்டால் உள்ள வந்து பிரித்து வெளியே போட்டன்ற மாதிரி கதையாக இருக்கும். அப்போது இதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லேருந்து எல்லாம் எடுத்து உருட்டுறாங்க, கேள்வியாகவும் வைக்கிறாங்க.
ம்
அது க்ளீனாக நான் nayinaarnagendran சொல்லிட்டார் பதில், பாஜக தலை இது அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், அவர்கள் த தலைமையில் தான் கூட்டணின்ட்டார்.
அதிமுக தலைமை
இவர்கிட்ட கேட்கும் போது இவருக்கு அந்த பதிலை வந்து சொல்றதுக்கு இவருக்கு மனசு வரல. அதுக்கு பதிலாக இப்படி சொல்றாரு, இவங்களுடைய நீண்ட கால கோரிக்கை இருக்குல்ல, பாஜக தானே, அதாங்க என்னுடைய கோரிக்கை, நான் அதுதான்
பாஜக ஆட்சி தாங்க அப்படின்றாரு. நான் நான் கூட்ட என்டிஏ கூட்டணி ஆட்சி என்டிஏ ஆட்சின்லாம் சொல்ல மாட்டேன், நான் பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு.
சொல்லுவேன்னு, அது நீ சொல்லிட்டு போறாசான்ருவாங்க. அதனால இவர் மரியாதையை இவரே கெடுத்துக்குவார்.
இல்ல சார், அவரு அதே கூட்டத்துல தான் திரு ஏ பி முருகானந்தம் உட்கார்ந்துருக்காரு, இன்னும் சில முக்கியமான நிர்வாகிகள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. amithsha அவர்கள் மதுரையில பேசும்போது இந்த கூட்டணி தொடர்பா யாரும் விமர்சிக்க கூடாது, மாநில தலைவரை பத்தி யாருமே பேசக்கூடாது, பேசினா கடுமை நடவடிக்கை எடுக்கப்படும் தான் நிர்வாகிகளுக்கு amithshaவுடைய கண்டிப்பா உத்தரவாவே இருக்கு. அப்படிங்கும் போது இவரு வந்து என்ன இருந்தாலும் பாஜக கூட்டணி ஆட்சி தான், நீ அதிமுக இருந்துட்டு போங்க, பாஜக ஆட்சி தான் அப்படின்றது மூலமா என்ன சொல்ல வராரு அவரு?
நான் சொல்றாரு, நான் அப்படி அப்படி நான் கூட்டணிக்கு எதிராக பேசலைங்க, நம்முடைய லட்சியத்தை நான் சொன்னேன்.
அதை தானே பேச வேணான்றாங்க. லட்சியம் அதுனா அப்புறம் நயினார் நாகேந்திரனை மாத்த போறாங்க.
அது அதெல்லாம் எடுத்து அமுச்சு விட்ருவாங்க.
ஆஹ் அதை தான் கேட்கிறேன். அதை டெல்லி தலைமை இதை எப்படி பார்ப்பாங்கன்றதான் என் கேள்வி.
அதை தான் இதெல்லாம் எடுத்து அமுச்சு மீண்டும் மீண்டும் இவர் வந்து பத்திரிகைகளுக்கு தீனி போடுறாரு. இந்த கூட்டணிகளுக்குள்ள குழப்பம் இருக்குதுன்றதை இவர் கொண்டு வந்துட்டே இருக்காரு. இன்னும் யாரும் ஜெல்ல ஆகணும் பண்றாருன்றதை கொண்டு போயிடுவாங்க.
ஆஹ் கரெக்ட். ம்
அதுக்கப்புறம் மேலும் மேலும் இவர் இதான ஆகும், வாய் போட்டு போட்டுருவாங்க.
இல்ல என்ன நீக்கிதான் பாருங்களே அப்படின்ற இடத்துக்கு நகர்த்துறாரோ?
நீக்கலாம் மாட்டாங்க.
ஆஹ்
நீக்கினா இவரை ஒன்ஸு சொல்கிறேன், Annamalai வெளியில வந்துட்டா Annamalai உடைய ஆட்டிடியூடுக்கெல்லாம் எங்கேயும் ஒன்றும் பொழைக்கவே முடியாது.
அப்படியா சொல்றீங்க?
ஆமாம், நீங்கள் இப்போ அதிமுகவுக்கு போறாரு வச்சுக்கோங்க, சரி ஆரம்பிச்சா ஏன் விஜயே ஒன்றும் செல்ஃப் எடுக்காதுன்றோம், Annamalai க்கு எப்படிங்க செல்ஃப் எடுக்கும்?
தனி கட்சி ஆரம்பிக்கலாம்ல சார்? ம் ம்
ஏங்க சீமானை விடவாங்க, இவங்க எல்லாரையும் கம்பேர் பண்ணால் சீமான்லாம் வேற லெவலுங்க.
விஜய் ஒருவேளை தாவேக்காக்கு போயிட்டா, சரி Annamalai ஒருவேளை தாவேக்காக்கு போயிட்டா,
ஆ புஸ்ஸி ஆனந்த் உள்ள விட்டுருவாரா? உள்ள விட்டுருவாரான்னு கேட்குறேன்.
என்ன சார் ஒரு ஐஆர்எஸ் விடும்போது ஒரு eps விட மாட்டாங்களா?
அந்த ஐஆர்எஸ் ஒன்றும் கிடையாது, அதுதான் பார்க்குறேன் பிளாக்ல அந்த ஐஆர்எஸ் உடைய தன்மையை உக்காந்துக்கிட்டு இலவசங்கள் வேஸ்ட்டு, முதலமைச்சரை நேராக தேர்ந்தெடுக்கணுமா, எம்எல்ஏக்களை தனியாக தேர்ந்தெடுக்கணுமா?
ம் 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 ம்
இப்போ முதலமைச்சர் நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய் ஜெயிச்சிட்டாருப்பா, எம்எல்ஏக்கள் எல்லாம் திமுக அதாங்க அமெரிக்க தேர்தல் தான் முட்டி நிற்குது.
அவர் அமெரிக்க தேர்தல் முறையை சொல்றாரு சார். ம்
ஏங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லால அதை யோசிக்கணும். இவர் மாநிலங்களுக்கு மட்டும் சொல்கிறாரு, தலை இந்தியாவுக்கு வேணாமா, மாநிலங்களில் மட்டும். இப்போ விஜய் வந்துட்டாரு வச்சுக்கோங்க, எம்எல்ஏக்கள் மெஜாரிட்டி டிஎம்கே ஜெயிச்சிச்சு, விஜய் என்ன பண்ணுவார் முதலமைச்சர்?
ம் ம்
இல்லை அந்த எம்எல்ஏக்கள் தான் என்ன பண்ணுவாங்க? சட்டத்தை யார் ஏற்றுறது? சட்டமன்றங்களுடைய அடிப்படையே சட்டம் ஏற்றுறது.
அப்படி ஒரு சட்டமே இல்லை சார்.
ஆ அப்புறம் மக்களுக்கான பிரச்சனைகள், அமைச்சரவை யாரு?
இதுக்கெல்லாம் எவ்வளவு சட்டத்திட்டங்கள் கொண்டு வரணும் சார். அதை நம்ம ஒரு வாரமா வச்சிருவோம் சார் நம்ம.
நீ வாட்டில் நீ தானே சொன்னீங்க Annamalai யும் இவரு arunraj ஒன்றா வைக்கிறீங்க.
ம் ம்
Annamalai லெவல் என்ன, arunraj லெவல் என்ன?
ஓகே.
Annamalai வேற லெவலுங்க. நீங்க ஒழுங்கு கான்ஸ்டியூஷன் Annamalai Annamalai ஐஏஎஸ் ஐபிஎஸ்சிங்க மேட்ரு கிடையாது.
இல்ல நான் சிம்பிளா கேட்கறது ஒரு ஐஆர்எஸ் சேர்க்கும் போது ஒரு eps சேர்க்கறதுல என்ன பிரச்சனைன்றது தான். ம்
எல்லாரும் மனிதர்கள் தான். உங்கள் நாலேஜ் லெவல் எவ்வளோ இருக்குன்றது தான்.
ம்
arunraj னால ஐஆர்எஸ்னால நாலேஜ் பயங்கரம்லாம் அர்த்தம் கிடையாது. அதுக்கு தான் அவர் பிளாகை போய் படித்து பாருங்க. பல விஷயங்களில் சங்கர் பட ஹீரோ மாதிரி பண்ணுகிறாப்புல. அதனால் இதே மாதிரி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தான் எனக்கு போட்டார். என்னங்க சங்கர் பட ஹீரோ மாதிரி இதை ஒரு பிளாகை படித்தா அப்படின்னு.
ம்
இலவசங்கள் வேஸ்ட்டு, அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் வேஸ்ட்டு, அப்புறம் ஊழல் செய்கிறவங்க மேல் இந்த இதில் இருக்கிறவங்க தான் அப்படின்னு.
வேஸ்ட்டு.
சங்கர் படத்தில் பார்த்துருக்கீங்களா? அரசு ஊழியர், பஸ் கண்டக்டர்கள், காய்கறி விற்கிறவன், ஆட்டோ ஓட்டுறவன், சாதாரண தொழிற்பா, இவங்க தான் ஊழல்வாதிகள். இவங்களால இந்தியாவே மோசமாயிடும். அரசியல்வாதிகள், பெரிய பெரிய பியூரோக்ராட்ஸு, மற்ற யாரும் வந்து இவர் தொடவே மாட்டார் ஒரு படத்தில். அதே மாதிரி குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான் ஹீரோவாக இருப்பார். அவர் தான் இதெல்லாம் தட்டி கேட்பார். அதனால் அந்த மாதிரி உடைய சிந்தனை அவருடைய படத்தில் இன்னொரு என்ன பண்ணுவாங்க, இலவசங்கள் வேஸ்ட்டுன்ற மாதிரி கருத்தெல்லாம் உள்ள அப்படியே வைப்பார்.
ம்
இது என்னன்னா இது இடஒதுக்கீடு வேஸ்ட்டுன்ற மாதிரி முதல் படமே அவர் அப்படி தான் வந்தார்.
ம்
இதனுடைய அடிப்படை என்னன்னா, ஜனநாயகத்தில் பலரும் பல ஆண்டு காலம் அவருடைய அனுபவ அறிவை வச்சு முட்டி மோதி கொண்டு வர்ற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, பல விவாதங்களுக்கு பிறகு வர்றது. இடஒதுக்கீடு சம்மந்தமான பல விவாதங்கள் சும்மா வந்துருமா? அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு பொதுப்பட்டியலில் கொண்டு போய் அந்த பட்டியலில் கொண்டு போய் சேர்க்குறாங்கன்னா அது என்ன அவ்வளோ சாதாரணமாக வந்துருமா?
ம்
உச்சநீதிமன்றமே அங்கீகரிக்குதுன்னா அப்போ அந்த விஷயங்களெல்லாம் வந்து ரொம்ப மேலோட்டமாக நுனிப்புல் மேய்ஞ்சிக்கிட்டு இவர்களுக்கு இருக்கிற அறிவை வச்சுக்கிட்டு அதெல்லாம் வேஸ்ட்டு, இந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுலாம் இருக்குல்ல.
ம்
அந்த மாதிரி உடைய தன்மை இருக்கிறவங்க ஒரு கட்சியில் சேர்ந்து தலைமை பதவி வந்தால் அவங்களுடைய நாலேஜ் லெவல் எப்படி இருக்கும், அந்த கட்சியுடைய நாலேஜ் லெவல் எப்படி இருக்கும்?
ஆனா இன்னொரு ஒரு முக்கியமான வார்த்தை Annamalai சொல்றது என்னன்னா, எனக்கு இன்னும் நான் அண்ணே நாற்பது வயசு தானே எனக்கு ஆகுது, எனக்கு இன்னும் அரசியல் எவ்வளவோ இருக்குன்னு, இதெல்லாம் ஒரு முக்கியமே கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாநில தலைவருடைய பதவியை விமர்சிக்கிறாரு.
நைன் நயினாருக்கு நயினாருக்கு சொல்கிறார் போல, நான் நாற்பது வயசு தான் ஆகுது, நான் ஒன்றும் பார்த்துக்கிறேன்.
ம்
நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசுலாம் இல்லை, அறுபது வயசு எழுபது வயசுல செகண்ட் இன்னிங்ஸ் வந்ததெல்லாம் இருக்குது. கலைஞர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அரசியலில் முடிஞ்சு போகிற டைமில் ரெண்டு செகண்ட் இன்னிங்ஸ் இருந்து ஆட ஆரம்பித்தார்.
செகண்ட் இன்னிங்ஸ் வந்தாரு. ஆனா முக்கியமான சில கரெக்ட் சார்.
சந்திரபாபு நாயுடு.
ஆனா முக்கியமான சில சமூக வலைதளங்கள்ல பாருங்க, முக்கியமான பத்திரிகையாளர்கள் Annamalai க்காக ஒர்க் பண்றவங்க, Annamalai யை பாருங்க சிங்கமா கர்ஜிச்சுட்டு இருந்தாரு, இப்ப பாஜக எப்படி இருக்கு பாருங்க, ஒரு வைப்ரன்சி இருக்கும், இன்னைக்கு என்ன பண்ணுவாரோ என்ன குண்டை போடுவாரோ அப்படின்னு நாங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஆனா இப்ப பாருங்க இப்படின்ற மாதிரி பாஜக ஆதரவாளர்களே இப்படி பேசுறாங்களே.
நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன் ஒரு நிறுவனம் ஒருத்தர் பயங்கரமாக நடத்திட்டு இருக்காரு, நல்லா போகுது. அதே சமயத்தில் நிறுவனத்தில் முறைகேடு மற்ற விஷயங்கள் இருக்குது. அந்த நிறுவனத்துடைய கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுற நிறுவனம் ஒர்க் பண்ணால் இன்னும் லாபம் சம்பாதிக்கலான்ற இடத்துல இவர் அந்த நிறுவனத்தோட சண்டை போட்டு இந்த நிறுவனத்தை மட்டும் ஓரளவு ரிசல்ட்டு காமிச்சிட்டு மொத்த லாபத்தில் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னா, இன்னொருத்தர் மே தலைமை வந்து மாற்றிட்டு ரெண்டு நிறுவனத்தையும் ஒன்றாக கொண்டு வந்து மொத்த லாபம் எடுக்கலாம்னு ட்ரை பண்ணுறப்போ அது இந்த நிறுவனத்தில் இருக்கிற அவர் என்ன மாதிரி பண்ணார் தெரியுமா, பயங்கரமாக பண்ணாருன்னா என்ன பண்ணார், டுவெண்ட்டி ஃபோரில் பன்னெண்டு சீட்டு ஒன்றும் இல்லாமல் பண்ணார்.
ம் ம் ம்.
பேசணும்னா ஆயிரம் பேசலாங்க.
ம்.
நீ நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அரசியலில் தலைமை பண்புன்றது வேற, தலைவர்ன்றது வேற.
ம்.
தலைவராக வர எல்லாருக்கும் தலைமை பண்பு இருக்குன்னா ஒன்றும் இல்லைன்றது உதாரணம் கமல்ஹாசன். கட்சி ஆரம்பிச்சு எல்லாம் பண்ணார். தலைமை பண்பு இருக்குதான்னு பார்த்தா இல்லை. இன்னைக்கு அறிவாலயத்தில் கையெழுத்தை போட்டு ராஜ்யசபா சீட்டை வாங்கின்னு உக்காந்து இருக்காரு. தலைமை பண்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஒரு கட்சி கூட்டணி டெல்லி தலைமை என்ன விரும்புது, அதில் உங்களுடைய என்ன சாமர்த்தியத்தையும் இறக்குங்க.
ம்.
அதனுடைய ரிசல்ட், இறுதி ரிசல்ட் என்னவா இருக்கணும்? என்டிஏக்கு அதிக எம்பிக்களை ஜெயிச்சு கொடுக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எனக்கு பேர் வரணும், நான் பேர் வாங்கணும், இவர்கள் விளங்கக்கூடாது. இவங்க மேலே தனி என் இவருடைய நீங்கள் பாருங்களேன், அவருடைய தனிப்பட்ட இது பாருங்களேன், அதிமுக மேலே ஒரு வன்மம் இருந்துக்கிட்டே இருக்குது. அவர்
நேத்து கூட அத அந்த அதிமுக ஆட்சின்னு சொல்றதுக்கு அவ்வளவு அவ்வளவு தயங்குறாரே.
இவரு இவருடைய இவருடைய கோபமும் வன்மமும் யார் மேலே இருக்கணும்னா ஆளுகின்ற கட்சி திமுக மேலே இருக்கணும்.
ம்.
சித்தாந்த எதிரி வேற அவங்க.
ம்.
நியாயப்படி ஒரு வலதுசாரி சிந்தனையாளர்களுக்கு கடுமையான எதிர்ப்பு கொடுக்கறது பெரியாரிசம் மற்ற இதெல்லாம் நிற்கிறது சித்தாந்த ரீதியாக திமுக தான், இல்லை கம்யூனிஸ்டுகள். இவங்க ஒன்றும் இல்லை, இதுங்க அப்புறம் நீங்கள் பட்டாட்சிக்குன்னா அடிச்சிக்கும், நம்ம போட்டுங்கன்னா போட்டுங்க, என்ன வேணா பண்ணிக்க அது.
ம்.
ஆனால் இவங்கள போட்டு அப்புறம் நீங்களை போட்டு மெரி மெரின்னு, அதுவும் கூட இருக்கிறவனை போட்டு மெரி மெரின்னு, அதுவும் உனக்காக சிஏல கெட்ட பேர், மூன்று வேளாண் சட்டத்தில் கெட்ட பேர், எல்லா விஷயத்துலையும் முட்டு கொடுத்து கெட்ட பேர்.
ம். இன்னொன்னு அவர் சொல்றது என்னன்னா, நீங்க ஏன் செய்தியாளர் சந்திச்சு இந்த எதுவும் விமர்சிக்க மாட்டீங்க, இஷ்யூ ரைஸ் பண்ண மாட்டீங்கன்னா, அதுதான் தலைவர் இருக்காங்கல்ல, அதுக்கு தானே அவங்களை நியமிச்சிருக்காங்கன்ற தொனியில பேசுறாரு இல்ல.
ஒன்றும் இல்லை பேச.
நிறைய தலைவர்கள்லாம் கீழே இருக்காங்கல்ல, ஆக்டிவா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு என்னென்ன வேலை அப்படிங்கும்போது அப்ப என்ன அர்த்தம்னா, நான் தலைவரா இருந்தாதான் ரியாக்ட் பண்ணுவேன், மற்ற சமயத்துல நான் ஒதுங்கி இருப்பேன்னு சொல்றது இது யாருக்கு சொல்ற மெசேஜ்?
அது ஒன்று, அது இயலாமை, இயலாமையுடைய ஒரு வெளிப்பாடு.
ம்.
அதான் இருக்காங்கல்ல, பண்ணுவாருங்க.
பட் எல்முருகன்ட்டு அந்த ஆட்டிடியூட் இல்ல இல்ல சார்.
அவர் ஏதோ போட்டார்ல, அவர் பண்ணுவார். அவர் அவர்கிட்ட கேளுங்க.
ஆஹ் அதுதான் நீங்க பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இல்ல இருக்கு.
நீங்கள் திருப்பதி திருப்பதி நாராயணன் ஒரு தடவை பேசினார் ஞாபகம் இருக்கா? அதான் தலைவர் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேளுங்க, அவர் சொல்லுவார் எல்லாத்தையும் அப்படின்னு மாதிரி ரெகுலர் சொன்ன ஞாபகம் இருக்கா?
ம். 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 ம்.
இது அந்த மாதிரி ஒரு விரக்தியின் வெளிப்பாடு தான். நீங்கள் பண் இவர் பண்ணுறது அப்பட்டமாக தெரிகிறது, நமக்கே தெரியும் போது டெல்லி மேலிடம் மற்ற எல்லாருக்குமே தெரியும். இவருடைய உழைப்பு பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேலும் எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை கூட்டுறது அந்த மாதிரி இருந்தால் இவருடைய உழைப்பு மதிக்கப்படும்.
ம்.
புதுசாக வந்த தலைவருக்கும் மறைமுகமாக தொல்லை கொடுக்குறது, அவரை மட்டம் தட்டுற வேலை பண்ணுறது, தனக்கான கூட்டத்தை வச்சுக்கிட்டு இந்த தாரத்தப்பட்ட தட்டுற மாதிரி தட்டிக்கிட்டு போகிறது, அதுக்கப்புறம் கண்டென்ட் கொடுக்குறது மீடியாவுக்கு.
கத்த ஓடுறது.
இப்போ நீங்களே சொல்கிறீங்க, நான் புதுசாக வந்து பண்ணுவாருன்னு சொல்கிறாருல, அதுக்கு பின்னணி என்னங்கன்னு இதை எடுத்துக்கிட்டு உருட்டுவாங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்குறது இது எல்லாமே ஒற்றுமையின்மை இல்லை, இவங்களுள்ள ஒன்றும் ஜெல்லாகலன்னு காமிக்கிறதுலாம் பண்ணுறது கூட்டணிக்குள்ளே குண்டு வைக்கிற கதை தான்.
ம். கரெக்ட். ம்.
முன்ன தலைவராக இருந்து வச்சார், இப்போ வெளியிலேருந்து வைக்கிறாருன்னா கூடிய சீக்கிரம் வாய்ப்பு விட்டு போட்டுருவாங்க, திடீர்னு காணப்படுவார், நீ எதுவுமே பண்ணக்கூடாதுன்றவாங்க.
ம். ம்.
அதை மீறி பண்ணால் இதாகிடும். எச்சரிச்சார்ல தமிழிசையை, ஒரே நாள் லாக் பண்ணி விட்டார்ல. அதுக்கப்புறம் தலைவர் தான் தலைவர் தான் எல்லாம் அப்படின்னு Annamalai க்கு எதிராக எதுவுமே வாய் திறக்கலையே.
பட் Annamalai அப்படி டீல் பண்ண முடியுமா?
யார என்ன Annamalai என்ன தனியாக ஏதாவது செஞ்சு கொண்டு வந்து வச்சிருக்காங்களா?
Annamalai அப்படி டீல் பண்ண முடியுமா? ம்.
ஒரு நாலு வருஷம் முன்னாடிலாம் Annamalai ஆ ம்
தமிழிசை நீங்க அப்படி டீல் பண்ணலாம். தமிழிசை அப்படி டீல் பண்றதுல நிறைய பேர் அவங்க கொஞ்சம் இயல்பாவே சாஃப்ட் நேச்சர், கொஞ்சம் இன்னசென்ட்டா சில விஷயங்களை பேசிடுவாங்க. பட் Annamalai அவரு நான் த அவர் தனக்குன்னு ஒரு ஆதரவு வளையம், நான் தான் தமிழ்நாடு பாஜகவே, நான் என்ன மேனேஜரா தலைவருங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற ஆட்டிடியூட்ல இருக்கிற ஒரு ஆள் அவர் அப்படி டீல் பண்ணிட முடியுமா?
ஏங்க யாருங்க டீல் பண்ணுவா? யார் யார் டீல் பண்ணுறான்றதானே மேட்ரு.
ம்.
யார் டீல் பண்ணுவா?
amithsha தான் டீல் பண்ணணும்.
amithshaவுக்கும் Annamalai க்கு வைங்க, அப்போ சொல்லுங்க.
ம்.
சும்மா நயினார் வந்து Annamalai டீல் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க.
ம்.
நூறு Annamalai யை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க.
சார் அதே amithsha தான் சார் விமர்சிக்க கூடாது, இது கூட்டணின்னு சொல்லிட்டு போனாரு. ஆனாலும் இது பாஜக ஆட்சி தான் சொல்றாரு.
ஆமாம், என்ன நீங்கள் நினைக்கிறபடி நீங்கள் நீங்கள் நினைக்கிறபடி நாளைக்கே எல்லாம் நடக்கும்.
அப்ப amithshaவோடதுக்கு என்ன, அப்ப amithsha சொன்ன வார்த்தைக்கு என்ன மதிப்பு? ம்.
எல்லாத்துக்கும் ஒரு இது வரும். உடனே கூட்டணி அமைஞ்ச
இல்ல இல்ல நான் அப்படி கேட்கல. amithsha இந்த கூட்டணி பத்தி பேசாதீங்க, மாநில தலைவரை விமர்சிக்காதீங்க, தண்டனை கொடுக்கப்படும்னு சொல்லும் போது அப்புறமும் அப்படி ஒரு கூட்டணின்ற வார்த்தையை நான் சொல்ல முடியாது, இது பாஜக ஆட்சின்னு சொல்றாருன்னா அப்புறம் amithsha வார்த்தைக்கு என்ன மரியாதை?
ஆமாங்க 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 மரியாதை இல்லைன்னா உடனே நடவடிக்கை வருமான்னு கேட்குறேன்.
ம். எடு எடுத்தாதானே பயந்துக்குவாங்க, பயப்படுவாங்க.
சீக்கிரமாக வந்துருமான்னு கேட்குறேன். அது வரும். அதை உடனே எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ம்.
முதல்வர் எதாவது எடுக்கிறாரா?
ம்.
மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து எல்லாம் பண்ணாங்க, இன்னி வரைக்கும் எடுத்தாரா?
ம். ம்.
இந்த மேயரு சொல்லியும் ம மன்ற கூட்டத்துக்கு அட்டன் பண்ண மாட்டேறாங்க, அதை எடுத்தாரா?
ம்.
அதெல்லாம் எல்லா கட்சியிலையும் அப்படிதான் இருக்கும். ஆனால் இவர்கள் வந்து ஆமாம் இவர்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ஆனா நோட் போட்டு கொடுத்துருவாங்க.
நீங்கள் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர் பண்ண வேலை நல்லா தெரியும். ஆனால் அதுக்கு ரியாக்ஷன் எப்போ வந்தது? அதிமுக கூட்டணி அமைந்த பிறகு வந்தது.
ரெண்டு வருஷம் கழிச்சு வந்தது. ரெண்டு வருஷம் கழிச்சு வந்தது.
அதிமுக கூட்டணி அமைந்த பிறகு வந்தது. இதே அதிமுக கூட்டணி அமையல, அதிமுக தவெக அமைஞ்சிச்சு, பாஜக தனி ஆவர்த்தனம் தானா Annamalai யே வச்சு தான் ஓட்டியிருப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா இந்த பார்ட்டி தான் அது கரெக்டுன்னு சொல்லிட்டு. இப்போ நேரம் வரும்போது என்ன பண்ணுமோ அதை பண்ணிடுவாங்க.
ம்.
நான் பார்த்துருக்கேன், எனக்கு தெரிஞ்சு பலரும் சொல்லியிருக்காங்க, இந்த இருவர் பலரை எப்படி தட்டினாங்க, எந்த டைமில், அதாவது ஓடுறியா ஓடு, நூலை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்போ சுண்டி இழுச்சு கட் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும்.
இது eps ஒரு தர்ம சங்கடமா இருக்குமோ, என்னடா இந்த ஆள் இப்படியே பேசிட்டே இருக்காரு.
அவர் இவரை கண்டுக்கிறதே இல்லைங்க. எடப்பாடி பழனிசாமி Annamalai யை கண்டுக்கிறதே இல்லை. எடப்பாடி பழனிசாமிகிட்டே யாரும் போய் கேட்கறது இல்லை.
ம்.
அது கூட ஒரு அஜெண்டா வச்சு சில பேர் போய் கேட்கலாம், என்ன அது இதுன்னு. அது அவர் பெரும்பாலும் தவிர்த்துருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அப்புறம் அசிங்கமாக சொல்லிடுவார்ல, ஏங்க தலைவரை பற்றி கேளுங்க, பாஜகவுக்கு இப்போ யாருங்க தலைவர்? nayinaarnagendran. அவர் எதாவது பண்ணால் கேளுங்க, நீங்கள் மற்றதெல்லாம் என்ன கேட்டுன்னு இருக்கீங்கன்னா அது இன்னும் Annamalai க்கு அவமானமாக போயிடும்.
ம்.
அதனால் இது இவர் இன்னும் தன்னுடைய ஆட்டிடியூடை மாற்றிக்காமல் இருக்கார்.
மாத்தல்
அது வந்து அவருடைய, அவர் சொல்கிறாருல உரிச்சி பாய்ச்சா ஒன்றுமே இல்லைன்னு, இல்லை இருக்குன்றத அவருடைய நடத்தை வெளிப்படுத்துது.
அரசியல் வாழ்க்கை. ம். ம்.
ஏன்னா அவர் கோபமாக இருக்கார், ரியாக்ட் பண்ணுறாரு.
ம்.
எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு என்ன இருக்குது போங்கப்பா, அதான் வந்துட்டார், அவர் பார்த்துக்குவார் அப்படி இப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆற்றாமை, ஆற்றாமையில் Annamalai ஈடு வேணுமா?
ம். ம். ஓகே. ம். ம்.
அதனால் அவருடைய பேட்டியெல்லாம் அதுதான் வெளிப்படுத்துது. ஆனால் இன்னொரு பக்கம் அவர் கூட்டணிக்கு எதிராக அந்த இது மட்டும் தான் சொன்னார், பாஜகன்னு சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவர் வாயில ஏன் வரமாட்டேங்குது, அதிமுக தலைமையில் தான் கூட்டணின்னு ஏன் வரமாட்டேங்குது அப்படின்றது தான் Annamalai க்கு முன்னாடி உள்ள கேள்வி.
கேள்வியாகவே இருக்கு. கேள்வி. நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.